ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலையில் வணக்கம். நம்ம வீட்டில் காஃபி டீலாம் குடிக்கிறது விட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. காலையில் அடிக்கிற வெயிலை பார்த்தாவே சூடான எதை பார்த்தாலும் தலை தெறிக்க ஓடுற மாதிரியே இருக்குது. அதனால் நல்ல சில்லுன்னு காலையில் மோர் பாருங்க, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குதுன்னு. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சுத்தமான மாட்டுப்பாலில் போட்டு வச்ச தயிர் நல்லா கடைஞ்சி எடுத்து மோராக சாப்பிடும்போது உடம்பு மட்டும் இல்லைங்க, மனசுக்கும் ஒரு நல்ல ஜில்னஸ்ஸு. சாப்பிட்டு தான் பாருங்களேன். வெயில் காலம் முடிகிற வரைக்கும் டெய்லி இப்படி தான் ஜில்லுன்னு.